அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, 11th கெமிஸ்ட்ரியில் 4th லெசனாக இருக்கிற ஹைட்ரஜன் லெசனை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வகுப்பில் இந்த லெசனில் நம்ம ஹைட்ரஜனுடைய சேர்மங்கள் இரண்டு இருக்குது. அதில் ஒரு சேர்மத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நீர் அப்படின்ற சேர்மம், இன்னொன்று ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்ற சேர்மத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ஹைட்ரஜனுடைய சேர்மங்கள். இந்த பார்ட்டுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் இந்த லெசன் அப்படின்னா, யூசஸ் ஆஃப் ஹைட்ரஜன் பற்றி பார்த்தோம். ஹைட்ரஜனுடைய பயன்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா? அதில் மொத்தம் 7 பயன்கள் இருக்குது. நீங்கள் கூட டெஸ்ட் எழுதி அமைச்சிருந்தீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஹைட்ரஜனுடைய இரண்டு சேர்மங்கள், முக்கியமான சேர்மங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதல் சேர்மம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நீர், அதாவது வாட்டர். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருவள்ளுவர் திருக்குறள்லாம் அழகாக சொல்லியிருப்பாரு. அந்த தண்ணீரால் சூழப்பட்டது தான் இந்த புவி அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பூமியினுடைய மேற்பரப்பில் 70% வந்து கடல் நீரால் வந்து சூழப்பட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 65% வந்து நீரினால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை இங்கேயும் நம்ம புக்கில் வந்து குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அந்த நீர் அப்படின்றது ஹைட்ரஜனுடைய சேர்மம். ஏன்னா அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து H2O. அந்த நீர் சேர்மத்துடைய பண்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அதுதான் இன்னைக்கு வகுப்பில் நம்ம பார்க்க போகிற டாபிக். பார்க்கலாமா? அதில் ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, நம்ம புக்கில் வந்து நீருடைய பொதுவான பண்புகளை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறமா அதனுடைய இயற்பியல் பண்புகளை கொடுத்துட்டு அதனுடைய வேதி பண்புகளை வந்து கொடுத்துருப்பாங்க. இயற்பியல் பண்புலாம் நீங்களே வந்து ஈஸியாக படிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்ல பாருங்க, இங்கிலீஷ் மீடியம் புக்கில் நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு யூசஸ் ஆஃப் ஹைட்ரஜனில் இங்கே வந்து யூசஸ் ஆஃப் ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்களா, இதனுடைய கண்டினியூஷனாக நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த காம்பவுண்ட்ஸ் ஆஃப் ஹைட்ரஜனில் வாட்டர் வந்து ஆரம்பிக்குது. அதில் ortho water and para water அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. டு you know அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஹைட்ரஜனில் வந்து ஆர்த்தோ ஹைட்ரஜன் பேரா ஹைட்ரஜன் இருக்கோ அதே மாதிரி ortho water molecule para water molecule இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது இதை படிங்க. வாய்ப்பு இருக்கும்போது நான் அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனுடைய இங்கே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க. 70% வந்து எர்த் சர்ஃபேஸ் வந்து ஓஷன் வாட்டரால் வந்து சூழப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் கலர்லெஸ் அந்த வாலட்டைல் லிக்விட் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஓகே தான். பட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கம்பேரிசன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. வாட்டர் H2Oக்கும் D2O deuterium water heavy வாட்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் T2O அந்த டிரிட்டியம்னு சொல்கிறேன் இல்லையா, அதனால நான் வாட்டர், இது எல்லாத்துக்கும் ஒரு கம்பேரிசன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் பாருங்கள். ஆனால் எந்த ஒரு வேல்யூ வந்து மனப்பாடம் பண்ண வேண்டாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம நிறைய ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோடியம் கூட எப்படி வாட்டர் ரியாக்ட் ஆகுது, பேரியம் கூட எப்படி ரியாக்ட் ஆகுது, இது மாதிரி வந்து எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு நிறைய ரியாக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இது நீங்கள் பேராகிராஃப் பேராகிராஃபாக படிக்கிறத விட வெறும் ரியாக்ஷன்ஸை மட்டும் நீங்கள் படித்து கூட ஞாபகம் வச்சுக்கலாம், எழுதலாம். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு இந்த ஸ்லைடில் வந்து எல்லாத்தையும் ஒரே இதுவாக கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்களே வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கங்க, ஈஸியாக தான் இருக்கும். நீருடைய வேதிப்பண்புகள் பார்க்க போகிறோம். நீர் வந்து எது கூட வினைப்பட்டு என்னென்ன மாதிரியான சேர்மங்கள்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீரானது கார உலோகங்கள், கார மண் உலோகங்களோட எப்படி வினைபெறுது. கார உலோகங்கள்னா அல்கலி மெட்டல்ஸ், கார மண் உலோகம்னா ஆல்கலின் எர்த் மெட்டல்ஸ்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் குரூப் இருக்கு இல்லையா, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium, அதெல்லாம் கார உலோகங்கள்னு சொல்லுவாங்க. கார மண் உலோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிலியம், மெக்னீசியம், கால்சியம், ஸ்ட்ரான்சியம் ரெண்டாவது குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்லுவாங்க. இது ரெண்டுத்து கூடவும் ரியாக்ட் ஆகிட்டு என்ன தருது அப்படின்னா ஹைட்ராக்சைடு வந்து கொடுக்குது. அந்த ரியாக்ஷன் தான் இது. நீங்கள் ரியாக்ஷனை படிச்சுட்டு அப்படியே நீங்கள் இந்த ரெண்டுத்தையும் நீங்களே கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அது மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இடைநிலை தனிமங்கள் கூட நீராவி கூட எது மாதிரி வினை புரியுது, ஆக்சைடில் தருதா அப்படின்ற விஷயங்கள்லாம் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஹாலஜன்கள் கூட என்ன தருது, அலோக சேர்மங்கள் கூட என்ன தருது, பாஸ்பரஸ் பென்டாக்சைடு கூட என்ன தருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வேதிப்பண்புகளை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த வினையை தான் நீங்கள் நல்லா படிக்கணும். முதல் வினை என்ன அப்படின்னா, வாட்டர் மாலிகுல் H2O ஆனது சோடியம் போன்ற கார உலோகங்கள் கூடவும் கார மண் உலோகம் கூடவும் எவ்வாறு வினைபுரியுது அப்படின்றதான் இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னன்னா சோடியம் நீர் கூட வினைபுரிஞ்சு சோடியம் ஹைட்ராக்சைடையும் ஹைட்ரஜன் வாயுவையும் தருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு விகரசான ஒரு ரியாக்ஷன். அதாவது நீங்கள் சோடியம் மெட்டலை வாட்டரில் போட்டீங்க அப்படின்னா பத்தி எரியும். தண்ணியில் எப்படி சார் பத்தி எரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இல்லாமையே புகை வரும். அதே மாதிரி தண்ணி இருந்தால் கூட எரியும். தண்ணி இன்னும் சேர்க்க சேர்க்க தான் நிறைய எரியும். அது மாதிரி விஷயங்கள்லாம் கெமிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. நான் அப்புறமா உங்களுக்கு வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சோடியம் மெட்டல் வந்து விகரஸாக வாட்டர் மாலிகுலோட ரியாக்ட் பண்ணி சோடியம் ஹைட்ராக்சைடையும் ஹைட்ரஜன் கேஸையும் லிபரேட் பண்ணும். ஹைட்ரஜன் கேஸ் வந்து நல்லா எரியக்கூடிய தன்மையில் இருக்குன்னு நல்லா தெரியும் இல்லையா? சரி, அதெல்லாம் ஓகே சார், எப்படி சார் ரியாக்ஷன் எழுதுறது அப்படின்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, கார உலோகங்கள் கூட கார மண்ணுலும் கூட எவ்வாறு நீர் வினைபடுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் கியூஸுக்கு முன்னாடி இருக்கிற வினைபடு பொருளை ரியாக்டண்ட்டை நீங்களே வந்து எழுதணும். சரியா? நீருக்கு மாலிகுலர் ஃபார்மில் வந்து H2O, கார உலோகங்கள்னா அது சோடியம், லித்தியம், சோடியம், பொட்டாசியம் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு சோடியம் எழுதிருக்காங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் சோடியத்துக்கு என்ன சார்ஜ் அப்படின்னா 1+. ஏற்கனவே பேசிக் ஆஃப் கெமிஸ்ட்ரியில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. சோடியத்துக்கு வந்து 1+. H2O வந்து நம்ம பிரிச்சு எழுதணும் அப்படின்னா H+ OH- வரும். சரியா? அப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்போ Na ப்ளஸ்ஸும் OH மைனஸும் வந்து ஒன்றா சேரப்போகுது. இதுக்கு 1 ப்ளஸ் இருக்குது, இதுக்கு 1 மைனஸ் இருக்குது. அப்போ 1 1 கேன்சல் ஆகிட்டு NaOH Chris cross நீங்கள் பண்ணீங்கன்னா NaOHன்னு வரும். மீதி இருக்கிற ஹைட்ரஜன் தான் ஹைட்ரஜன் கேஸாக லிபரேட் ஆகுது. சரியா? அப்போ முதல்ல வினைபடு பொருளை படிக்கணும், அதுக்கப்புறம் விளைபொருளை படிக்கணும், கடைசியாக நீங்கள் சமன்பாட்டு சமன் செய்யணும். சரியா? சமன் செய்யறதை நான் உங்களுக்கு தனியாக கூட அப்புறமா சொல்லித்தரேன். இல்லை இதுலேயே கூட நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு சோடியத்தையும் H2Oவையும் சேர்த்து என்ன பண்ணுறீங்க, NaOHன்னு எழுதுறீங்க. ஹைட்ரஜன் கேஸ் வந்து போகிற மாதிரி காமிச்சிடுங்க. அப்போ இங்கே 2 + 1 மொத்தம் 3 ஹைட்ரஜன் தான் இருக்கும்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்பரை போட்டு ஒற்றைப்படையை இரட்டைப்படையாக மாற்றிடணும். அப்போது சின்ன நம்பர் 2ன்றதை போட்டிருக்காங்க. 2 முன்னாடி போட்டாங்கன்னா அந்த 2 NAக்கும் பொருந்தும், ஓக்கும் பொருந்தும், ஹெச்சுக்கும் பொருந்தும். அப்போது 2 ஹைட்ரஜன் 2 ஹைட்ரஜன் 4 ஹைட்ரஜன் ஆயிடுச்சா? அப்போ இங்கே என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா இந்த H2Oக்கு முன்னாடி 2 போடணும். ஏன்னா அப்போ தான் 2 × 2 4 ஹைட்ரஜன் வந்து வரும் உங்களுக்கு. ஓகே, அப்போ NAக்கு வந்து 2 சோடியம் இருக்குன்றதால 2 வந்து Na முன்னாடி போட்டுறாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும். ஓகே, அடுத்தது நீர் கூட, அதாவது நீராவி கூட இடைநிலை தனிமங்கள். இடைநிலை தனிமங்கள்னா டி பிளாக் டி தொகுதி தனிமங்கள்னு சொல்லுவோம் பாருங்க. Scandium, titanium, vanadium, iron, cobalt, nickel, chromium, copper இதெல்லாம் சொல்லுவேன் இல்லையா? அது மாதிரியான உலோகங்கள் நீராவி கூட அல்லது நீர் கூட வினைபுரிஞ்சு என்ன கொடுக்குது அப்படின்னா ஆக்சைடுகளை கொடுக்குது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா Fe3O4ன்னு சொல்லப்படுகின்ற அயான் ஆக்சைடை கொடுக்குது. ப்ளஸ் வந்து ஹைட்ரஜன் கேஸ் வந்து லிபரேட் ஆகுது. இங்கேயும் ஹைட்ரஜன் கேஸ், இங்கேயும் ஹைட்ரஜன் கேஸ். இந்த ஒரு வினையை லாஜிக்காக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம் தான். அதனால அப்படியே தான் நீங்கள் படிச்சாகணும். இரும்பு ஆக்சைடு வந்து கொடுக்குது, அயான் ஆக்சைடு Fe3O4. அதே மாதிரி பேலன்சிங் வந்து நீங்கள் தனியாக அந்த நம்பர் இல்லாமல் எழுதி பார்த்துட்டு அப்புறமா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா நான் பிறகு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, ஸோ கேஸ்ன்றதால மேல் நோக்கி அம்புக்குறி வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு வினை கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதுவரையிலும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா நீரானது கார உலோகங்கள் கார மண்ணுலோட வினை புரிஞ்சு ஹைட்ராக்சைடை வந்து கொடுக்குது. ஹைட்ராக்சைடுனா காரத்தன்மையுடைய சேர்மங்கள், sodium hydroxide, sodium hydro oxide பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இரும்பு நீர் கூட வினை புரிஞ்சு இரும்பு ஆக்சைடு வந்து கொடுக்குது. இதுலேருந்து H2 case வந்து வெளில போயிடுது. ரைட்டா? அடுத்தது வந்து ஹாலஜன்கள் கூட எவ்வாறு வினைபுரியுது நீர் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹாலஜன்னா ஃப்ளூரினு, குளோரினு, புரோமினு, அயோடினு இது மாதிரி நிறைய சொல்லலாம். இங்கே குளோரின் வந்து எழுதியிருக்காங்க. குளோரின் வந்து ஒரு மூலக்கூறாக தான் இருக்கும். எப்படி வந்து O2 நம்ம எழுதுறோமோ அதே மாதிரி Cl2 அப்படின்னு தான் நம்ம எழுதுவோம். இங்கே H2O போட்டிருக்காங்க. Cl2லேருந்து என்ன அயனி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா Cl- அயனி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Cl- chloride அயனி. அதே மாதிரி H2Oலேருந்து என்ன வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா H+ அயனியானது வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போது இதுலேருந்து H+ஐயும் இதுலேருந்து Cl- ஒன்றா சேர்த்தீங்கன்னா HCl வருமா? மீதி வந்து இங்கே HO இருக்கும், இங்கே வந்து ஒரு Cl இருக்கும். அது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்தீங்க அப்படின்னா HOCl வந்து ஃபார்ம் ஆகும். அப்படியே நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி எழுதி பாருங்கள், நிச்சயமாக மனசில் பதியும். ஏற்கனவே நம்ம பேசிக் சொல்லியிருக்கோம், அதுலேயே இதில் வந்து கவர் ஆயிருக்கு. ரைட்டா? அடுத்தது இப்போ 3 வினைகள் பார்த்துட்டுமா? என்னென்ன பார்த்துருக்கோம்? கார உலோகங்கள் கூட ஹைட்ராக்சைடுகளையும், இடைநிலை தனிமங்கள் கூட ஆக்சைடுகளையும், ஹாலஜன்கள் கூட ஹாலைடுகளையும் தருகின்றது அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அலோக சேர்மங்களுடன், அலோக சேர்மங்கள்னா கார்பனேட்டு, சோடியம் கார்பனேட்டு அது மாதிரி அலோக சேர்மங்களுடன் காரக்கரைசல் அல்லது அமில கரைசலை தருகின்றது. இங்கே வந்து அயனி வடிவத்தில் எழுதியிருக்காங்க. CO3 2- அப்படின்றது கார்பனேட் அயனி. சோடியம் கார்பனேட்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, Na2CO3, அதனுடைய CO3 2- மட்டும் எழுதியிருக்காங்க. இங்கே வந்து H2O வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சேர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா HCO3- அப்படின்ற அயனி வடிவத்தை எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு அமிலம் அப்படின்ற மாதிரி வரும். ஓகே, மீதி வந்து OH- இருக்கும், அதை வந்து அப்படியே எழுதிட்டாங்க. இதுலேயும் லாஜிக்கலாக நீங்கள் படிக்க முடியாது, அப்படியே தான் நீங்கள் ரியாக்ஷனை வந்து படிச்சாகணும். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் இன்னும் தெளிவான ஒரு சில விஷயங்கள்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் இந்த வினைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக மாறும். அடுத்தது பாஸ்பரஸ் பென்டாக்சைடு கூட எவ்வாறு வினைபுரியுது நீர் மூலக்கூறு அப்படின்றத பற்றி பார்க்குறோம். பாஸ்பரஸ் பென்டாக்சைடுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து P4O10.
அது நீர் கூட வினைபுரிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா பாஸ்பாரிக் அமிலம் வந்து கொடுக்குது. H3PO4 அப்படின்ற பாஸ்பாரிக் அமிலத்தை வந்து கொடுக்குது. அப்போ P4O10 அப்படின்ற இந்த phosphorus penta oxide, phosphorus pentoxide P4O10, இதை வந்து ஷார்ட்டாக P2O5 கூட சொல்லுவாங்க. அப்போ பாஸ்பரஸ் பென்டாக்சைடு ஆனது நீர் கூட வினைபுரிஞ்சு பாஸ்பாரிக் அமிலத்தை வந்து கொடுக்குது. H3PO4 அப்படின்றது பாஸ்பாரிக் அமிலம். இதுலேயும் உங்களுக்கு லாஜிக் வந்து ஒர்க் ஆகாது, நீங்கள் அப்படியே தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முறை எழுதி பாருங்கள். சப்போஸ் இந்த வினையெல்லாம் எழுது கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்றீங்கன்னா அட்லீஸ்ட் என்ன தருதுனாலும் ஞாபகம் வச்சுங்க. பாஸ்பரஸ் பென்டாக்சைடு கூட பாஸ்பாரிக் அமிலத்தை கொடுக்குது, அலோக சேர்மங்கள் கூட காரக்கரைசலை கொடுக்குது, அதேமாதிரி ஹாலஜன்கள் கூட ஹாலைடுகளை கொடுக்குது, இடைநிலை தனிமங்கள் கூட ஆக்சைடுகளை கொடுக்குது, கார கார மண்ணுலம் கூட ஹைட்ரசைடு தருது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வினைகள் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இன்னும் நான் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஒரு சில பேசிக்லாம் சொன்னதுக்கப்புறம் நீங்களே வினைகளை வந்து ஃபார்ம் பண்ணுவீங்க. அது வரையிலும் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க, சரியா? இதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீரேற்றம் அடைந்துள்ள சேர்மங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இங்கிலீஷ் மீடியம் புக்கில் இது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ தான் காமிச்சேன் இல்லையா? கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் இது மாதிரி அவங்க டைட்டில்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, டேரெக்டாக வினைகளை மட்டும் எழுதிருப்பாங்க. நீங்கள் இப்போ சொன்ன இல்லையா தமிழ் மீடியமு, இதை கொஞ்சம் அப்படியே கம்பேர் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க புக்கில். அதே தான், அதே வினைகள் தான் இருக்கும். இங்கிலீஷில் வந்து வேர்ட்ஸ் இருக்கும். நீங்கள் எப்படி ஓன் வேர்ட்ஸில் எழுதலாமோ அதே மாதிரி எழுதிக்கலாம். வினைகள் மட்டும் எழுதினா கூட போதுமானது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் வந்து நீர் கூட, அதாவது கார உலோகங்கள்னு சொல்கிறேன் இல்லையா, அல்கலி மெட்டல்ஸ் கூட சேர்ந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கொடுக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வினையாக நீங்கள் பார்த்து மார்க் பண்ணி படிச்சிருங்க. நம்ம அடுத்த வகுப்பில் நீரேற்றம் அடைந்துள்ள சேர்மங்களை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீரினுடைய வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வரது எல்லாமே கொஞ்சம் ஈஸியான டாப்பிக்காக தான் இருக்கும். இந்த வினைகள்லாம் கொஞ்சம் இதுக்கப்புறம் குறைஞ்சிரும். அதனால் இப்போ நீங்கள் ஒவ்வொரு வினையாக நல்லா எழுதி பாருங்கள், மனசில் பதியும். மீண்டும் நான் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.